செட்டி நாட்டு மாமியார் தனது மருமகளை குறை சொல்லி புலம்புவதாக கவிஞர் வரிகள் நல்லாத்தான் சொன்னாரு நாராயண செட்டி பொல்லாத பெண்ணாக பொறுக்கி வந்து வச்சாரு வள்ளூரை கொண்டு வந்து வாசலிலே விட்டாரு கல்லா பிறந்ததையும் கரும்பாம்பு குட்டியையும் செல்லா பணத்தையும் செல்ல வச்சு போனாரு ஊரெல்லாம் பெண்ணிற்கு உட்கார வச்சுருந்தா தேரெல்லாம் ஓடி வந்து திருவிழா கோலமிடும் எட்டு கண் விட்டறிக்க என் தம்பி மகள் இருக்க குத்துக்கள் போல ஒன்று கூட்டி வந்தோம் வீடு வர ஆறாயிரம் வரைக்கும் அள்ளி வச்ச சீதனமும் ஆறு வண்டி சாமானும் அடுக்கி வைக்க பாத்திரமும் சொக்கவள்ளி பால்குடமும் சோதி ரத்தினமும் பச்சரிசி மூட்டையுடன் பருப்பு வகை அத்தனையும் எட்டுக்கல் மூக்குத்தையும் ஏழுபவன் சங்கிலியும் தோடு காப்பு வயிற மோதிரமும் கண்டாங்கி பட்டு வகை காசியிலே நெய்தப்பட்டு மெத்தையுமே பத்து வகை விரிச்சு வச்ச கம்பளமும் தேக்கு மரம் கடைஞ்சி செஞ்சு வச்ச பீரோவும் தந்திருப்பான் எங்க தம்பி மகள தந்திருந்தான் வந்தாலே காளியம்மா வாய்க்கரிசி இல்லாமல் அப்பங்கொடுத்த சொத்து ஆறு நாள் தாங்காது கப்பலிலே வருதுன்னு கதையா கதை படிச்சான் கண்ணா வளர்த்த பிள்ளை காலேஜில் படிக்க வச்சு மண்ணாலும் ராசா போல் வளர்ந்து தெரிய வீட்டில் பெண்ணா யுவசனி குத்தி கட்டு போனேனே தம்பி மகசமைச்சா சபையெல்லாம் வாசம் வரும் அள்ளி இலையில் அடுக்கடுக்கா வெள்ளி வரும் உன்ன ஒரு கை கொடுத்தா உள்நாக்கில் வடியும் கத்திரிக்காய் ஊட்டு வச்சா கடவுளுக்கே பசி எடுக்கும் வெண்டைக்காய் பச்சடியும் வெள்ளரிக்காய் தக்காளி கிண்டி விட்ட கீரைக்கும் கீழங்கு தெய்வம் எல்லாம் அப்படிக்கு சமைப்பாளே அள்ளி அள்ளி வைப்பாளே அடுப்படிக்கு நாம் போக அவசியமே இல்லாம உட்கார்ந்தா வாய் வரைக்கும் ஓடி வந்து வைப்பாளே இவளும் சமைச்சாலே எல்லாம் தலையெழுத்து முருங்கையில கீரை முளையா முளைச்சதடி விடிஞ்சா எந்திரிச்சா வேறுகாய் இல்லையடி குப்பையில கீ ಕೊತ್ತಾಯ್ ಕಡೆಸದಡಿ <lightweight> அப்பா இவை எடுத்து அகப்பையில் கிண்டி விட்டு சப்பாத்தி கள்ளிய போல் தையல போட்டு வச்சாலே சாமி இந்த வலுசார தந்தானே வந்த நாள் தொட்டு என் மகனை பிரிச்சு வச்சா எந்த நாள் பாவமோ இப்ப வந்து சுத்துதடி தலகாணி மந்திரத்தால் தாயை மறக்க வச்சா கொலகாரி வந்து எங்க குடும்பம் பிரித்து வச்சா மலையரசி காளி எங்க மாரியம்மா கேட்கணும் பலகாரம் தின்பதற்கும் பசியை எடுக்கலடி ராசா கிளி போல நல்ல பிள்ளை வெத்தெடுத்தேன் பேசா கிளியாச்சு கொண்டாட்டி நெனவாச்சி ஊசி மணியாரம் உளுந்து வடைக்கு ஊசலடி பாருடான்னு சொன்னா பார்க்காம போறாண்டி கேளுடான்னு சொன்னா கேட்க முன இல்லையடி எப்பவோ நானும் இதுவரைக்கும் வாழ்ந்தாச்சு கொப்பாக எங்கையா கொடுத்த நாள் வந்துருச்சு இப்பாவி கையில இலிசோ ஒரு திங்கணுமா ஆத்தா கொடுத்தாலே ஆறு தலைமுறைக்கு ஐயா கொடுத்தாரே ஐநூறு பொன் வரைக்கும் பூமி கொடுத்தாரே போட்டாக்க பொன்வளைய சாமி கொடுத்தது போல் தாய் தகப்ப கொடுத்ததெல்லாம் பாவி மகமால பகுத்து கொடுத்தேனே நீட்டி படுக்கும் வர நிம்மதியா வாழ்ந்தேனா ஊட்டி வளர்த்த பிள்ளை ஒரு வாரத்தை கேட்டானா எல்லாம் முடிஞ்சதடி எமன் வந்தால் போதுமடி பல்லக்கு தூக்கி பரிவாரம் தூக்கி வந்து பச்சை மரம் வெட்டி பட்ட விரகடிக்கு வச்ச பின்னே மீண்டும் வாழ வர போறேனா கொல்லி வச்சு தலமாட்டில் குடமுடைக்க வந்த பிள்ளை பள்ளி வரை என்ன பார்த்து வச்சு காத்தானா தேவி விசாலாச்சி தென்மதுர மீனாட்சி காவலுக்கு நீதான் கடைசி வரை வேணுமடி ஒரு மகளை பெத்தேனா உதவிக்கு வேணும்னு மருமகளை நம்பி நின்று மகராசி பேயானா மருமகளை நம்பி நின்னே மகராசி பேயானா நல்லாத்தான் சொன்னாரு நாராயண செட்டி நல்லாத்தான் சொன்னார் நாராயண செட்டி